கருட புராணத்தில் சந்திரன் முதல் வீட்டிலிருந்து 12ஆம் வீடு வரை அமைந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றி கொடுக்கப்பட்டுள்ளது ஸ்லோகமாக. அதை அப்படியே தங்களுக்கு தருகின்றேன். தனி ஜாதகத்தை பொறுத்து சந்திரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் எல்லாம் பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். இருந்தாலும் பொதுவாக சந்திரன் 1ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீடு வரை பயணிக்கும் போது ஏற்படுத்தக்கூடிய பலன்களை பொதுவாக தெரிந்து கொள்ள இந்த ஸ்லோகம் உபயோகமாக இருக்கும். அந்த வகையில் அந்த ஸ்லோகத்தில் தரப்பட்டதை, கருட புராணத்தில் தரப்பட்டதை நாம் பார்க்கலாம். சந்திரன் முதல் வீட்டில் வசிக்கும் போது, பிறந்த நேரத்தில் சந்திரன் முதல் வீட்டில் வசிக்கும் போது ஒருவர் பிறந்தால் அவர் தனது வாழ்க்கையின் தேவைகளை திருப்தியாக அனுபவிப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. திருப்தியை எப்போதும் திருப்தியை தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவது வீட்டில் சந்திரன் ஜாதகத்தில் அமையும் போது அவர் முழு திருப்தியை உணராதவராக இருப்பார். வாழ்க்கையின் தேவைகள், அனுபவங்கள், இன்பங்களில் முழு திருப்தியை உணராதவராக இருப்பார். மூன்றாவது வீட்டில் சந்திரன் அமைந்திருக்கும் போது அவர் அரச மரியாதையை அனுபவிக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. நான்காம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது மற்றவருடன், உறவுகளுடன் சற்று சண்டை சச்சரவுகள், முரண்பாடுகள் உண்டாகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. சந்திர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது அந்த நபர் நல்ல கணவன் மனைவி அடைகின்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆறாம் வீட்டில் சந்திரன் அமையும் போது செல்வத்தையும் வேண்டிய தானியங்களையும் பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது பாலுறவு இன்பங்களை அனுபவித்து அனைவராலும் போற்றப்படுகிறார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது அது வாழ்க்கையில் ஆபத்துக்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதை சுட்டி காட்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் அமையும் போது செல்வம் குவியும் என்றும், 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது தனது வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார், வெற்றிக்கு பக்கத்தில் வருவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. 11ஆம் வீட்டில் சந்திரன் அமையும் போது அவர் வெற்றியை சந்திக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. சந்திரன் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது அது மனிதனுக்கு இறுதி மரணத்தை, இறுதி காலத்தை காட்டக்கூடியதாக அமையும் என்று அந்த கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது.